Hi friends, Bike வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லா பசங்களுக்குமே இருக்கும். பைக்கை பிடிக்காத பசங்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பசங்க வந்து முதன் முறையாக வந்து Bike வாங்க போகிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி இந்த Bike வாங்கலாமா அந்த Bike வாங்கலாமான்னு கேட்டுட்டு Showroom வந்து போவாங்க. Showroom போயிட்டு Bike பற்றி டீட்டெயில் கேட்குறப்ப Sales Executive வந்து சொல்லுவார், உங்களுக்கு நாங்கள் வந்து அஞ்சு Free Service பண்ணி தருவோம், இல்லை ஆறு Free Service பண்ணி தருவோம். இந்த மாதிரி வார்த்தைகளை Free Service அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து அவர் வந்து சொல்லுவார். நம்மளும் வந்து பைக்கை வந்து ஃப்ரீயாக வந்து Service பண்ணி தருவாங்க போல் அப்படின்ட்டு ரொம்பவே சூப்பராக வந்து பைக்கை வாங்கிட்டு வந்துடுவோம். பைக்கை வாங்கிட்டு வந்த பிறகு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டின பிறகோ இல்லை ஒரு ஒரு மாதம் கழிச்சோ Service பண்ண போய் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து நம்மக்கிட்ட பணம் கேட்பாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்கும். அப்போ Free Service அப்படிங்கிற வார்த்தையை அவங்க ஏன் சொன்னாங்க? Free Service அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்னலாம் அடங்கும் அப்படின்னா, Free Service அப்படிங்கிறது ஃப்ரீயாக வந்து நமது நம்ம பைக்கை வந்து வாட்டர் வாஷ் பண்ணி தருவாங்க. நம்ம பைக்கை வந்து வேலை பார்க்குற மெக்கானிக் வந்து பணம் வந்து வாங்கிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் வந்து Free சர்வீஸ்க்குள்ளே வந்து அடங்கும். ஒவ்வொரு முறை ஒரு பைக்கை வந்து Service பண்ண போகும்போதும் இன்ஜின் ஆயில் வந்து மாற்றுவாங்க. இன்ஜின் ஆயில் வந்து ஒவ்வொரு பைக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மினிமம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயில் ஆரம்பித்து அறநூறு எழுநூறு ரூபாய் வரைக்குமே இன்ஜின் ஆயில் இருக்குது. ஒவ்வொரு முறை Service பண்ணும்போது இன்ஜின் ஆயில் மாற்றுவாங்க. இன்ஜின் ஆயிலுக்கு நம்ம வந்து பணம் வந்து கொடுக்கணும். அடுத்த விஷயம் வந்து ஏர் ஃபில்டர் அப்படின்னு வந்து ஃபில்ட்ரு வந்து மாற்றுவாங்க. அந்த ஏர் ஃபில்டருக்கும் நம்ம வந்து பணம் கொடுக்கணும். அடுத்ததாக வந்து செயின் லூப் அப்படின்னு சொல்லுவாங்க. செயினுக்கு வந்து ஆயில் போடுவாங்க. இது வந்து ஆப்ஷனல், நம்ம வந்து ஆயில் போட சொன்னால் அவங்க போடுவாங்க. செயின் லூப்பை வந்து ஒவ்வொரு டைமும் வந்து Service பண்ணுறப்ப ஆயில் போட்டு நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சவுண்டு வந்து Bike ஓட்டுறப்ப சவுண்டு வந்து நாய்ஸ் வந்து வராது. இந்த மாதிரி engine oil, air filter, chain lube இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க வந்து பணம் வந்து வாங்கிப்பாங்க. ஆக ஒரு பைக்கை வந்து ஒவ்வொரு ஒரு டைம் வந்து Service பண்ண போகிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு ரூபாயாச்சும் நமக்கு வந்து செலவாகும். இன்ஜின் ஆயில், ஃபில்டர் இது போன்ற விஷயங்கள் வந்து Free சர்வீஸில் வந்து வராது. ஆனால் Sales Executive வந்து சொல்லும் பொழுது வெறுமனே வந்து Free Service அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவார். ஏற்கனவே Bike வாங்கின எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் தெரியும். ஆனால் முதன் முறையாக ஒருத்தர் வந்து Bike வாங்க போகிறாரா அப்படின்னா அவங்க Free Service அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.